சித்திரத்தில் சித்திரத்தில் மாட்டாயோ காவியத்தில் காதல் என்றால் கரைந்துருகும் கற்பனையே காவியத்தில் காதல் என்றால் கற்பனையே கண்ணிறைத்த காதலுக்கு கண்ணீர்தான் உன்வழியோ அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே இன்னமுத தெய்வமெல்லாம் ஏற்றில் வரும் தேந்தானோ மன்னர் குல கண்ணியரும் கண்கலங்க நேருமென்றால் மன்னர் குல கண்ணியரும் கண்கலங்க நேருமென்றால் மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ